பெட்ரோல் பங்க் ஊழியரை அரிவாளை காண்பித்து மிரட்டிய நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் உள்ள பெட்ரோல் பங்கில் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் பெட்ரோல் போட்டுள்ளனர். பங்க் ஊழியர் பெட்ரோலுக்கான பணத்தை கேட்டபோது பின்னால் இருந்த நபர் அரிவாளை காட்டி பணப்பையை பறிக்க முயன்றிருக்கிறார். சுதாரித்துக் கொண்ட ஊழியர் சத்தம் போட்டதால் வாகனத்தில் வந்த இருவரும் தப்பி உள்ளனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் பதிவுகளை வைத்து போலீஸ் விசாரணை நடத்தி வருகின்றனர். பள்ளி வாகனங்களின் பின்புற கண்ணாடிகளில் விளம்பரம் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனியார் பள்ளி வாகனங்களின் வருடாந்திர ஆய்வு வாணியம்பாடியில் நடைபெற்றது. இந்த ஆய்வை மேற்கொண்ட திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், பள்ளி வாகனங்களின் பின்புற கண்ணாடிகளில் விளம்பரம் செய்தால் பின்னால் வரும் வாகனங்கள் தெரியாமல் போய்விடும் என்பதால் விளம்பரம் செய்யக்கூடாது என எச்சரித்தார். ஸ்ரீ காளஹஸ்தி கோவிலில் உண்டியல்கள் மூலமாக ரூபாய் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் வருமானமாக கிடைத்துள்ளது. ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ காளஹஸ்தி கோவில் உண்டியல்கள் நேற்று திறந்து எண்ணப்பட்டன. அதன்படி கடந்த இருபத்தி ஓரு நாட்களில் ஒரு கோடியே பதினான்கு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரம் ரூபாயை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். இதேபோல எழுபத்து மூன்று கிராம் தங்கம், ஒரு கிலோ வெள்ளியும் காணிக்கையாக கிடைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே கட்டிட தொழிலாளியின் இறப்பிற்கு காரணமானவர்களை கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலையில் நெல் உலர்த்தி கருங்கல்லை அடுக்கி வைத்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்ததைத் தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.